கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் எபிரேயர் பனிரெண்டு பதினான்கு. யாவரோடும் சமாதானமாயிருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாயிருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. ஆமென். இங்கே ரெண்டு காரியத்தை எபிரேய எழுத்தாளன் வலியுறுத்தி கூறுறார். ஒன்று, யாவரோடு நம்ம எப்படி இருக்கணுமா? சமாதானமாக இருக்கணும். இன்றைக்கு குடும்பத்தில், பள்ளியில், கல்லூரியில், வேலை செய்கிற இடத்துல, பிரயாணம் செய்கிற இடத்துல எங்கே பார்த்தாலும் சமாதானம் இல்லை, எங்கே பார்த்தாலும் நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. அதான் இங்கே சொல்கிறாரு, நம்ம என்ன பண்ணுமா? யாவரோடு நம்ம சமாதானமாக இருக்கணும்னு சொல்கிறார். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் சமாதான பிரபு, சமாதான கர்த்தர், சமாதானத்தின் தேவன். என்னுடைய சமாதானத்தை உங்க வைத்து போகிறேன்னு சொன்னார். ஆகவே சமாதானமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை என்ன பண்ண முடியாதான்? தரிசிக்க முடியாது. நம்ம ஆராதிக்கிற தேவன் பரிசுத்தமுள்ளவர். ஒன்று பேதுருல சொல்றாரு, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராக இருங்கள் சொல்லி. தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் சொல்லி தெசலோனிக்கேயர்ல வாசிக்கிறோம். ஆகவே ரெண்டு காரியம் முக்கியமான காரியம். ஒன்று, அவரோடு நம்ம எப்படி இருக்கணும்? சமாதானமாக இருக்கணும். ரெண்டாவது, பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கவும் வேண்டும். சமாதானம் பண்ணுபவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் சொல்லி மலை பிரசங்கத்தில் வாசிக்கிறோம். ஆகவே இதுவரைக்கும் நாம் சமாதானமாக இருக்காவிட்டாக்கா இந்த வசனத்தை கேட்கிற, தியானிக்கிற இந்த நாள் முதற்கொண்டு நாம் யாவரோடும் நம்ம சமாதானமாக இருக்க நாம முற்படுவோம். இது ஒரே நாளில் கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்கணும், ஆண்டவரே நான் யாவரோடும் சமாதானமாக இருக்கும்படி எனக்கு கிருபை பாராட்டுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா சொல்லி நாம் கேட்கும்போது நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். பரிசுத்தமாக இருக்காங்க, உதவி செய்யுங்கப்பா. ஆகவே நம்ம அவரிடத்துல கேட்கும்போது அவர் நமக்கு ஒவ்வொரு நாளும் சமாதானமாக இருக்க, பரிசுத்தமாக இருக்க நமக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறவராக இருக்கிறார், வழிகாட்டியாக இருக்கிறார். ஆக இந்த வசனத்தை தியானிக்கிறது மாத்திரம் இல்லை, வசனம் பிரகாரம் நடக்க நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்கு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி அப்பா. நாங்கள் யாவரோடு சமாதானமாக இருக்கவும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருக்கவும் வேண்டும் என்று சொல்லி எபிரேய எழுத்தாளர் மூலமாய் உணர்த்தின வார்த்தைகளுக்காக நன்றி. ஆகவே நாங்கள் இந்த வசனத்து பிரகாரம் நடக்க கிருபை செய்யும், செயல்படுத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.